நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நோன்பு கஞ்சி தான் பண்ண போகிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. என்னுடைய பேர் மைதீன். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நோன்பு கஞ்சி தான் பண்ண போகிறோம். ரமலானுடைய ஸ்பெஷலுடைய முக்கியமான ஒரு திங்ஸ் பண்ண போகிறோம். நம்ம வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நோன்பு கஞ்சிக்கு தேவையான ஆயில் 100, நெய் 50 எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு, கரம் மசாலா 20 கிராமு, கருவேப்பிலை தேவையான அளவுக்கு, பட்டை ஏல கிராமு 3 சேர்ந்து 5 கிராம் எடுத்திருக்கேன். ஜீரகம் 10 கிராமு, ஜீரக பொடி 20 கிராமு, மல்லித்தூள் 20 கிராமு, வத்தத்தூள் 10 கிராமு, பூண்டு உரித்து வச்சுருக்கேன் ஒரு 15 பல், ஒரு 200 கிராம் தக்காளி, அரிசியும் சிறுபருப்பும் சேர்த்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பால் ஒரு முறி ஒரு தேங்காய் எடுத்து கட்டியாக ஒரு பால் எடுத்து வச்சுருக்கோம். மல்லியும் புதினாவும் தேவையான அளவுக்கு, வெங்காயம் வந்து 150 கிராமு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி 100 கிராமு, பூண்டு 50 கிராமு, மட்டன் மசாலா 20 கிராமு, வெந்தயம் 10 கிராம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து நோன்பு கஞ்சியை இப்போ நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கரை ஏற்றிக்கலாம். குக்கர் நல்லா சூடாகிட்டு இப்போ 100 கிராம் ஆயில், 50 கிராம் நெய் வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். அதில் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டு கொடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம வெட்டி வச்சுருந்தா 150 கிராம் வெங்காயத்தை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வரணும், வதக்கணும் தேவை கிடையாது. ஒரு 30லேருந்து 40% இதில் வந்தால் போதும். ஏன்னா நம்ம குக்கரை வைக்கிறதுனால விசில் தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் வந்து அதிலே அந்த விசிலே வந்து நல்லா ஒரு குக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பட்டை ஏல கிராம் 3 சேர்ந்து 5 கிராம் எடுத்திருக்கேன்.
வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர ஆரம்பிக்குது. வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கணும் தேவை கிடையாது. ஒரு 20-30% வந்தால் போதும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தால் போதும். நம்ம அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நான் இஞ்சி 100 கிராம் எடுத்திருக்கேன், பூண்டு 50 கிராம் எடுத்திருக்கேன். அதை சேர்க்க போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்து கொடுங்க, ரொம்ப வேண்டாம். போட்டுக்கிட்டு அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த நோன்பு கஞ்சி வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்துல வந்து நம்ம கொஞ்சம் ஜீரகம் சேர்க்க போகிறோம். ஒரு 10 கிராம் ஜீரகம், ஒரு 2 சிட்டிகை அளவு போடுங்க. அடுத்து ஒரு 10 கிராம் வெந்தயம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அந்த ஆயிலில் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லியும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக சேர்த்து கொடுங்க. சரிங்களா? தேவையான அளவுக்கு ஒரு ஒரு 1.5 கை அளவுக்கு போட்டு விடுங்க. ரைட்டு. இந்த மல்லி புதினா நல்லா வசங்கி வந்துருந்துச்சு. நான் வெட்டி வச்ச ஒரு 200 கிராம் தக்காளியை சேர்க்குறேன். தக்காளியை வந்து நல்லா வசங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வசங்கி வரட்டும். நம்ம அடுத்ததாக வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் மசாலா ஒரு 20 கிராம், கரம் மசாலா ஒரு 20 கிராம், ஜீரகத்தூள் ஒரு 20 கிராம், மல்லித்தூள் 20 கிராம், மிளகா பொடி ஒரு 10 கிராம் மட்டும் சேர்த்து விடுங்க. ரொம்ப காரமாக இருக்க வேண்டாம். ஏன்னா நோன்பு திறக்கிற நேரத்தில் வந்து காரம் இருந்துச்சுன்னா நெஞ்செல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து காரம் மட்டும் உங்கள் தேவைக்கு போட்டு கொடுங்க. போட்டுட்டு அந்த மசாலா வந்து 10லேருந்து ஒரு நல்லா வேகட்டும், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொடுங்க. மசாலா வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா போயிடுச்சு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் தூள் உப்பு வேணாலும் தூள் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உரித்து வச்ச பூண்டு ஒரு 15 பல்லு எடுத்து வச்சுருக்கேன் நான், அதை சேர்த்துக்கலாம்.
இந்த நோன்பு கஞ்சி பார்த்தோம்னா அந்த ரமலான் மாதத்தில் வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு பானம் இது. நோன்பு திறந்த உடனே எல்லோரும் ஒவ்வொரு கொற்றா குடிக்கக்கூடிய ஒரு இது. எல்லா பள்ளிவாசல்லையும் ஒரு விரும்பி ஒரு குடிப்பாங்க. ரைட்டு, இது மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2 லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த நோன்பு கஞ்சி எனக்கு கற்றுக் கொடுத்த யாருன்னா என்னுடைய அண்ணன் தான். அவங்க தான் வந்து எனக்கு இப்படி இப்படி பண்ணணும், இப்படி செய்யணும், உப்பு எவ்வளோ போடணும், தண்ணி எவ்வளோ வைக்கணும், மசாலா எவ்வளோ போடணும் சொன்னது எல்லாமே வந்து என்னுடைய அண்ணன் தான். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டது எல்லாமே நான். சரிங்களா? என்னை ஒரு பெரிய ஆளாக ஆக்குனது காரணம் எல்லாமே என்னுடைய அண்ணன் தான். இந்த நோன்பு கஞ்சி பார்த்தாங்கன்னா நம்ம வந்து 30 நாளுமே வந்து நம்ம அந்த பள்ளிவாசலுக்கு எல்லா இடத்துக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் வந்து இன்ஷால்லா இது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் பண்ணி பாருங்கள். எல்லாமே அளவு தான். இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம ஊற வச்ச அரிசியும் சிறுபருப்பும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 விசில் மட்டும் நம்ம வைக்க போகிறோம். அரிசியும் சிறுபருப்பும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறும்போது வந்தாக்கெல்லாம் நல்லா கொஞ்சம் வேக்காடு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கொடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு 2 விசில் வைக்க போகிறோம். இப்போ விசில் போயிடுச்சு. நம்ம அந்த குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியும் சிறுபருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் எடுத்து நம்ம ஊற்றி விட்டு ஒரு கொதி கொதித்து இறக்குனா நோன்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரிசி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை நம்ம ஊற்றிடலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கொஞ்சம் அலசிக்கலாம். இப்போ வந்து நான் 1 கிலோ அரிசிக்கும் 150 கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நமக்கு ஒரு தேங்காய் கட்டியாக ஒரே பாலாக எடுத்திருக்கேன். இப்போ நல்லா நம்ம கொதிக்கட்டும். கொதித்த உடனே நோன்பு கஞ்சியை நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம அந்த தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா தான் அந்த தேங்காய் பாலோட சுமல் அந்த அரிசியில் கஞ்சியில் இறங்கி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம அதை இறக்கிடலாம். அதை வர கொஞ்சம் கை விடாமல் கொஞ்சம் கிளறி விட்டு விடுங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், அது வந்து கீழே வந்து உட்காரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் பால் ஊற்றி 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சிடுச்சு. கஞ்சி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இதில் வந்து என்னுடைய பையன், இவர் பேர் வந்து சுல்தான் ஆரிஃப் அலி. இந்த நோன்பு கஞ்சியை டேஸ்ட் பண்ணி பார்த்து வியூ சொல்லுவார் உங்களுக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது nonbu kanji. அப்படியே அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது. அந்த மசாலா ஃப்ளேவரு, அந்த அரிசி எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமாண்டுகளை எங்களுக்கு சொல்லுங்கள். நண்பர்கள் சமையல் குழுவிலிருந்து நம்ம எல்லா டிஷ்ஷும் பண்ணுவோம். 100ல இருந்து 50,000 வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம எல்லா டிஷ்ஷும் பண்ணுவோம். கல்யாணத்துலேருந்து காது குத்து சடங்கு எல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுப்போம். எங்களுக்கு ஆதரவு தாருங்க. உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பரு 98 430 16 16 16 3. நன்றி, வணக்கம்.